அதுபோல புதன் கொடுக்கிற பத்ர யோகம், புதன் கொடுக்கிற பத்ர யோகம், புதன் கொடுக்கக்கூடிய பத்ர யோகம் எங்கெல்லாம் ஆட்சி பலனை அவர் மிதுனத்துல பெறார், கன்னியில உச்சம். மூலத்திரிகோணத்தை பற்றி இதுல பேசவே வேண்டாம். மூலத்திரிகோணத்திற்கும் இந்த பத்ர யோகம், அம்ச யோகம், மாளவிய யோகம் கிடையாது. பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஸ்தான பலத்தை அடிப்படையில், முதன்மை ஸ்தான பலத்தை அடிப்படையில ஆட்சி உச்சத்தை அடிப்படையில் கொண்டதுதான். இப்ப பத்ரயோகம்ன்றது ஆட்சி பெற்ற நிலையிலோ உச்சம் பெற்ற நிலையிலோ ஜாதகத்திலே புதன் இருக்கும் பொழுது, புதன் உச்ச கன்னியில மிதுனத்துல ஆட்சி, இந்த புதன் ராசிக்கோ லக்னத்திற்கோ, புதன் ராசிக்கோ ராசி அல்லது லக்னத்திற்கு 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 1 4 7 10 வரணும். லக்னத்திற்கு 1 4 7 10 வரணும். இது யாருக்கு நிகழும்? இந்த காம்பினேஷன் நிகழ்றது தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு நிகழும். அதுபோல மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவருக்கு நிகழும். அதுபோல மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு பிறந்தவருக்கு நிகழும். கன்னி ராசி கன்னி லக்னங்களுக்கு பிறந்தவருக்கு இந்த அமைவானது நிகழும். மற்றபடி பார்த்தா ஆதிபத்திய ரீதியிலே வேற எந்த ராசிக்கும் லக்னத்திற்கும் நிகழ போறதில்லை. இந்த பத்ரயோகத்துல மட்டும் ஒரு மிகச்சிறந்த வலுவாக இது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த 1 4 7 10 என்பது 4 கேந்திரங்களை குறிக்கக்கூடிய நிலை இருப்பதனால மொத்தம் இந்த தனுசு ராசிக்கு மேஷ ராசிக்கு நிகழ போறதில்லை, ரிஷப ராசிக்கு நிகழ போறதில்லை, மிதுன ராசிக்கு நிகழும், கடக ராசிக்கு நிகழ போறதில்லை, அதுபோல சிம்ம ராசிக்கு நிகழ போறதில்லை, அதுபோல கன்னி ராசிக்கு நிகழும் ராசி 10க்காக வந்து துலாம் ராசிக்கு நிகழ போறதில்ல, விருச்சக ராசிக்காரருக்கு நிகழ போறதில்ல, தனுசு ராசிக்காரருக்கு நிகழும், மகர ராசிக்காரருக்கு நிகழாது, கும்பராசிக்காரருக்கு நிகழாது, அதுபோல மீன ராசிக்கு நிகழும். ஏன்னா 1 4 7 10. அப்ப பத்ர யோகத்தை அனுபவிக்கக்கூடிய 4 லக்னம் 4 ராசி தான். தனுசு ராசி தனுசு லக்னம், அல்லது மீன ராசி மீன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம். இந்த 4 லக்ன ராசிகளில் பிறந்தவருக்கு இந்த பத்ர யோகம் உருவாகும். இந்த பத்ர யோகம் என்ன கொடுக்கும்? இதுல பாத்துக்கிட்டோம். சில பேர் வந்து விருச்சக லக்னமா இருக்கலாம், தனுசு ராசியோ மீன ராசியோ கன்னி ராசியோ மிதுன ராசியோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பத்ரயோகம் உருவாகும். அப்ப இந்த காம்பினேஷன்ல பத்ரயோகத்தை பத்தி பார்த்தோம். இப்ப பத்ரயோகம் என்ன தரும்? புதனால் நிகழக்கூடிய யோகம். முதல் விஷயம் ஜாதகருக்கு இளமை தோற்றத்தை கொடுக்கும். பத்ரயோகம் கொண்ட ஜாதகர் 50 வயதானாலும் 30 வயதை போல காட்சிப்படுத்தப்படுவார். 40 வயதானாலும் 20 வயதை போல காட்சிப்படுத்தப்படுவார். புத்தி சாதுரியம் அதிகமா இருக்கும். எதை எப்பொழுது எங்கு எப்படி செய்ய வேண்டும் என்ற வியூகத்திறன் ஜாதகருக்கு உண்டு. அதுபோல ஜாதகர் தொழிலிலே வெற்றி பெறக்கூடிய நபரா இருப்பார். ஒரு கமர்ஷியலா எந்த ஒரு பிசினஸ் எடுத்துக்கிட்டாலும் ஜாதகருக்கு வெற்றி கிடைக்கும். வைசிய கிரகம் என்பதனால் புதன் ஜாதகருக்கு இயல்பாகவே தந்திர அறிவை கொடுக்கும், வியாபார யுக்திகளை கொடுக்கும். இந்த பத்ரயோகம் கொண்ட நபர்கள் பிசினஸ் பீப்புளா இருக்கக்கூடிய பெரும் தகுதியை கொண்டவர்கள். அதனாலதான் தனுசு ராசி, மீன ராசி, கன்னி